Tuesday Lobsang Rampa நெற்றிக்கண் the third-eye. அத்தியாயம் பனிரெண்டு. மூலிகைகளும் பட்டங்களும். வாரங்கள் பறந்தன. கற்பது, திட்டமிடுவது போன்ற பல காரியங்கள் இருந்தன. மறைபொருள் விஷயங்களில் மிக ஆழமாக சென்று சிறப்பு பயிற்சிகளை என்னால் பெற முடிந்தது. ஆகஸ்ட் மாதத்தின் முற்பகுதியில் ஒரு நாள் என் வழிகாட்டி சொன்னது, இந்த வருடம் மூலிகை சேகரிப்பாளர்களுடன் நாமும் போகலாம். மூலிகைகளை இயற்கையாக அவை வளரும் இடத்தில் காண்பது அறிவை பெருகி பெரும் பயனை தரும். நிஜ பட்டங்கள் பறக்க விடுவதையும் உனக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இரண்டு வாரங்கள் அனைவரும் சுறுசுறுப்பாக பணியாற்றினோம். புதிய தோல் பைகள் செய்தோம். பழைய பைகளை சுத்தப்படுத்தினோம். கூடாரங்களை பழுது பார்த்தோம். அதிக தூரம் பயணம் போகும் அளவு உடல்நிலை சீராக உள்ளதா என்றறிய விலங்குகளையும் பரிசீலித்தோம். எங்களது குழுவில் இருநூறு பிக்குகள் இடம் பெற்றிருந்தனர். ஏற்பா என்னும் பழைய மடத்தை அடித்தளமாக கொண்டு அங்கிருந்து ஒவ்வொரு நாளும் புறப்பட்டு சென்று சுற்றுப்புறங்களில் மூலிகைகளை தேடலாம் என்று தீர்மானித்தோம். ஆகஸ்ட் மாத இறுதியில் பெரும் சப்தங்களுக்கும் கூச்சல்களுக்கும் இடையே பயணத்தை துவக்கினோம். மடத்திற்குள் தங்க நேரிட்டவர்கள் சுவர்களுக்கு பின்னே கூட்டமாக நின்று விடுமுறையில் சாகச பயணம் போகும் எங்களை பொறாமையோடு பார்த்து கொண்டிருந்தனர். லாமா அந்தஸ்திலுள்ள நான் வெள்ளை குதிரையில் பயணம் செய்தேன். எங்களில் சிலர் குறைந்தபட்ச சாதனங்களை எடுத்துக்கொண்டு வேகமாக போய் சேர்வோம். எனவே மற்றவர்கள் வந்து சேர்வதற்கு முன்னர் டிரா ஏர்பாவில் கூடுதல் நாட்களை தங்க நாங்கள் கழிக்க இயலும். குதிரைகள் ஒரு நாளைக்கு பதினைந்திலிருந்து இருபது மைல்கள் செல்லக்கூடும். ஆனால் யாக்குகள் எட்டிலிருந்து பத்து மைல்களுக்கு மேல் செல்லாது. குறைந்தபட்ச சாதனங்களே எங்கள் வசம் இருந்ததால் சுமை மிக குறைவாக இருந்தது. எனவே துரிதமாக சேருமிடத்தை அடைய முடியும். எங்களை பின்தொடர்ந்து வந்த யாக்கு வரிசை மெதுவாக முன்னேறி வந்தது. ஒவ்வொரு யாக்கும் வழக்கமான நூற்றி எழுபது பவுண்டு சுமையை ஏந்தியிருந்தது. முன் சென்ற எங்கள் குழுவில் மொத்தம் இருபத்தி ஏழு பிக்குகள் இருந்தனர். சாலையில் பயணம் செய்வது கடினமாக இருந்தது. குதிரை சவாரி எனக்கு பிடிக்காத ஒன்று. பாய்ச்சலில் சென்றாலும் தற்போது என்னால் குதிரையிலிருந்து விழாமல் அமர்ந்திருக்க முடிகிறது. ஆனாலும் அத்துடன் எனது குதிரையேற்ற திறன் முடிவுற்றது. ஒரு சிலர் செய்வதைப் போல குதிரையின் சேணத்தின் மீது நின்று என்னால் சவாரி செய்ய இயலாது. நான் சேணத்தில் அமர்ந்து ஓட்டிக் கொள்வேன்.
அது நேர்த்தியாக இல்லை என்றாலும் குறைந்தபட்சம் பாதுகாப்பாக இருந்தது. பல நாட்கள் பயணத்திற்கு பின் சேருமிடத்தில் கண்டதில் பெருமகிழ்ச்சி கொண்டோம். முற்றம் வரையிலும் குதிரைகள் சென்றோம். பயணம் முடிந்தது என எண்ணும் போதே புதிய சக்தி தோன்றியது. மலையில் ஏறும்போது மடத்தை சார்ந்தவர்கள் எங்களை பார்த்து விட்டனர். நிரந்தரமாக அங்கு வசிக்கும் பிக்குகள் எங்களுக்காக வெண்ணெய், தேநீர், சம்பா, காய்கறிகள் ஆகியவற்றை தயார் செய்தனர். அது முற்றிலும் சுயநலமற்ற காரியமல்ல. லாசாவை பற்றிய அனைத்து செய்திகளையும் கேட்பதில் வெகு ஆர்வமாயிருந்தனர். மேலும் நாங்கள் கொண்டு சென்ற சம்பிரதாய பரிசுகளையும் பெற்றுக்கொண்டு சந்தோஷப்பட்டனர். மடாலயத்தின் மேற்கூரையிலிருந்த தூப கலசங்கள் அடர்ந்த நறுமண புகையை காற்றில் பரப்பின. பெரும்பாலான பிற லாமாக்களுக்கு சந்தித்து உரையாடுவதற்கேற்ற பழைய நண்பர்கள் அங்கிருந்தனர். அனைவருக்கும் லாமா மிங்க தொண்டுப் அவர்களை தெரிந்திருந்தது. வரவேற்பு கூட்டத்தினர் மத்தியில் சிக்கிய அவர் எனது கண் பார்வையில் தென்படவில்லை. மீண்டும் ஒருமுறை தனிமையை உணர்ந்தேன். ஒரு சில நிமிடங்களில் அவரது குரல் கேட்டது. லோப்சாங், லோப்சாங், எங்கிருக்கிறாய்? நான் பதிலளித்தேன். என்ன நிகழ்கிறது என்பதை உணர்வதற்குள் பிக்கு கூட்டத்தினரால் சூழப்பட்டேன். முதிய மடாதிபதி ஒருவரிடம் எனது வழிகாட்டி பேசிக் கொண்டிருந்தார். அவர் திரும்பி என்னை பார்த்து, ஆக இவர்தானா அது? நல்லது நல்லது, மிக இளமையாக காணப்படுகிறார் என்றார். எனது முக்கிய அக்கறை வழக்கம் போல உணவிலேயே இருந்தது. மேலும் அதிக நேரத்தை வீணாக்காமல் அனைவரும் உணவருந்தும் கூடத்திற்கு சென்றோம். அங்கே அமர்ந்து சக்பொரியில் உண்பது போலவே அமைதியாக உணவருந்தினோம். டிராட் ஏற்பாவின் கிளை சக்புரியா அல்லது பின்னதின் கிளை முன்னதா என்றொரு சந்தேகம் எனக்கு இருந்தது. நிச்சயமாக இரண்டுமே திபெத்தில் இருக்கும் மடங்களிலேயே மிக பழமையான மடங்கள். மூலிகை நிர்வா நிவாரணங்களை பற்றிய பெரும் மதிப்பு வாய்ந்த கையெழுத்து பிரதிகள் டிராயர்பாவில் இருந்தன. அதற்காகவே அந்த மடம் புகழ் பெற்றிருந்தது. நானும் அதையெல்லாம் வாசித்து தேவையான குறிப்புகளை எழுதி கொள்ள இயலும். சாங்டாங் உயர்நில பகுதிக்கு முதல் முதலாக ஆய்வு பயணம் மேற்கொண்டவர்களின் விரிவான அறிக்கையும் அங்கிருந்தது. அந்த வினோத பயணத்தில் கலந்து கொண்ட பத்து நபர்கள் சேர்ந்து எழுதிய விவரம் அது. ஆனால் அச்சமயம் எனக்கு பெரும் ஆர்வத்தை அளித்தது வெகு அருகே இருந்த சமதளம். அங்கிருந்துதான் பட்டங்களை பறக்கவிடப் போகிறோம். இங்குள்ள நிலப்பகுதி வினோதமானது. தொடர்ந்து உயர்ந்து கொண்டே போகும் நிலத்தின் மீது பிரம்மாண்டமான மலை சிகரங்கள் இருந்தன. மாடி பூங்கா போன்ற மேட்டு சமவெளிகள் சிகரங்களின் அடிவாரத்தில் நீண்டிருந்தன. அவை உயரே உயரே செல்லும் அகன்ற படிகள் போன்றிருந்தன. ஒரு சில கீழ்ப்படிகளில் மூலிகைகள் நிறைந்திருந்தன. இங்கு வளரும் பாசிக்கு மிக அதிகமான உறிஞ்சும் சக்தி உண்டு. சிறிய செடிகளில் முளைக்கும் மஞ்சள் பழங்களுக்கு வலிகளை முற்றிலும் போக்கக்கூடிய குணம் இருந்தது.
பிக்குகளும் சிறுவர்களும் அந்த மூலிகைகளை சேகரித்து காய வைப்பார்கள். தற்போது நான் லாமாவாக இருப்பதால் அவர்களை மேற்பார்வையிட முடியும். ஆனால் இப்பயணத்தில் மூலிகை வல்லுநர்களிடமிருந்தும் லாமா மிங்யா தொண்டுப் அவர்களிடமிருந்தும் நேரடி தகவல்களை பெற வேண்டியது எனது முக்கிய பணி. ஆனால் அக்கணத்தில் சுற்றிலும் பார்க்கும் வேளையில் என் மனதில் தோன்றிய ஒரே எண்ணம் பட்டங்கள். ஆலையை தூக்கும் பட்டங்கள். எனக்கு பின்புறமுள்ள மடத்திற்குரிய கட்டடமொன்றில் ஊசியிலை மரக்கட்டைகள் குவித்து வைக்கப்பட்டுள்ளன. அவை தொலைதூரத்திலுள்ள ஒரு நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டவை. ஏனெனில் திபெத்தில் அவ்வாறான மரங்கள் கிடையாது. ஒருவேளை அவை அசாமிலிருந்து வந்திருக்க கூடும். பட்டம் தயாரிப்பதற்கு அம்மரமே சிறந்ததாக கருதப்பட்டது. அது லேசானது, அதே சமயம் பலம் வாய்ந்ததும் கூட. பலமாக அடிபட்டாலும் எளிதில் முறியாது. பட்டங்கள் செய்து முடித்த பின்னர் ஆய்வு செய்யப்பட்டு அடுத்த முறை பயன்படுத்துவதற்கு ஒரு அறையில் பாதுகாப்பாக வைக்கப்படும். இங்கும் கட்டுப்பாடுகளில் தளர்வில்லை. நள்ளிரவு வழிபாடு இங்கேயும் உண்டு. அதே போல சீரான இடைவெளியில் வேறு வழிபாடுகளும் நடைபெற்றன. ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் அது ஒரு நல்ல நடைமுறையாக தோன்றும். இப்போது அதிக நேரத்தை ஓய்வில் கழித்தால் பிற்பாடு நீண்ட நேரம் விழித்திருப்பது சிரமமாகிவிடும். எங்களது நேரம் முழுக்க முழுக்க மூலிகை சேகரிப்பிலும் பட்டம் பறக்க விடுவதிலும் கழிந்தது. இந்த மடம் மலையின் பக்கவாட்டை ஒட்டியிருந்தது. பகல் வெளிச்சம் இன்னமும் இருந்தது. அதே சமயம் கீழே இருந்த நிலத்தில் நிழல்கள் கருஞ்சிவப்பாக காணப்பட்டன. ஆங்காங்கே இருந்த சொற்ப தாவரங்களில் இரவு காற்று சலசலப்பதை கேட்க முடிந்தது. சூரியன் தூரத்து மலை சிகரங்களில் மூழ்கியதும் நாங்கள் இருளால் சூழப்பட்டோம். கீழே இருந்த சுற்றுப்புறங்கள் கருத்த ஆற்றை போல் இருந்தன. எத்திசையிலும் மங்கலான ஒளியை கூட காண முடியவில்லை. நாங்கள் இருந்த புனித கூட்டங்களை தவிர கண்ணுக்கு எட்டிய தூரம் வரையிலும் வேறு எங்குமே உயிருள்ள ஜீவராசி ஏதும் காணப்படவில்லை. சூரியன் அஸ்தமித்ததும் இரவு காற்று மேலெழும்பி பூமியின் மூலை முடுக்குகளை ஆசீர்வதிக்கும் தெய்வங்களின் அலுவல்களை துவக்கி வைத்தது. பள்ளத்தாக்கில் வீசும் காற்று மலையின் பக்கவாட்டில் சிக்கி பாறையின் தேய்மானங்கள் வழியாக மேலெழும்பி வந்தது. பெரும் சங்கின் முழக்கம் வழிபாட்டுக்கு அழைப்பு விடுப்பதைப் போல முனகலான பூமெனும் ஒலியுடன் அக்காற்று மேல் காற்றோடு கலந்தது. பகலின் வெப்பம் போனதும் சுற்றிலுமுள்ள பாறைகள் சுருங்கும் கிரீச்சொலிகளையும் படபடவென வெடிக்கும் ஒலிகளையும் கேட்க முடிந்தது. மேலே இருண்டிருந்த வானில் நட்சத்திரங்கள் கண்ணை பறிக்கும் வகையில் ஒளி வீசின. புத்தரின் அழைப்பை ஏற்ற கேசரின் படையினர் தங்களது வேல்களை சொர்க்கத்தின் தரையில் போட்டதாக எங்களது முதியோர்கள் சொல்வதுண்டு. அந்த வேல்களினால் ஏற்பட்ட துளைகளை சொர்க்கத்தின் ஒளியை பிரதிபலிப்பதாகவும் அவைதான் நட்சத்திரங்கள் என்றும் அம்முதியோர் கூறுவர். மேலெழும்பி வரும் காற்றின் ஓசையையும் மீறி ஓர் ஒலி திடீரென கேட்டது. ஆலயத்தின் ஊதுகொம்புகளின் முழக்கம் மற்றொரு நாளின் முடிவை அறிவித்தது. மேலே கூரையின் மீது பார்வையை செலுத்திய போது பிக்குகளின் நிழல் உருவங்கள் மங்கலாக புலனாயின.
கடமையை செய்யும் வேளையில் அவர்களது அங்கிகள் காற்றில் அசைந்தாடுவதையும் காண முடிந்தது. ஊதுகொம்பின் முழக்கம் என்பது நள்ளிரவு வரை படுத்திருக்கலாம் என அர்த்தமாகும். கூடங்களிலும் ஆலயங்களிலும் சிறு சிறு குழுவாக பிக்குகள் அமர்ந்திருந்து லாசாவின் விஷயங்களையும் அதற்கப்பாலுள்ள உலக காரியங்களையும் கலந்துரையாடி கொண்டிருந்தனர். எங்களது அன்பிற்குரிய தலாய் லாமா அனைத்து தலாய் லாமாக்களிலும் மிகச்சிறந்த அவதார புருஷர். அவரை பற்றியும் பேசிக் கொண்டிருந்தனர். நாள் முடிவடையும் ஒலியை கேட்டதும் அவர்கள் மெல்ல கலைந்து வெவ்வேறு பாதைகளில் படுகைகளுக்கு சென்றனர். மடத்தின் உயிரோட்டமுள்ள சப்தங்கள் மெல்ல மெல்ல ஓய்ந்த பின் அமைதி சூழல் நிலவியது. படுத்தபடியே மேலே இருந்த ஒரு சிறிய ஜன்னலில் பார்வையை செலுத்தினேன். இன்றிரவு உறங்குவதில் அல்லது உறங்க விரும்புவதில் மிகவும் ஆர்வமாயிருந்தேன். மேலே தெரியும் நட்சத்திரங்களை ரசித்தபடியே என் முழு வாழ்வையும் குறித்து எண்ணினேன். தீர்க்க தரிசனமாக முன்னுரைக்கப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நான் அறிந்துள்ளேன். உரைக்கப்படாத பல விஷயங்களும் உள்ளன. திபெத்திற்கு நேரே போவதையும் எண்ணினேன். ஏன் எங்களது நாடு ஆக்கிரமிப்பிற்குள்ளாக வேண்டும்? நாங்கள் என்ன தீங்கிழைத்தோம்? அமைதியை நாடும் எங்களது தேசத்தில் ஆன்மீக வளர்ச்சியை தவிர்த்து வேறெந்த லட்சியங்களும் கிடையாது. ஏன் பிற நாடுகள் எங்களது நிலத்தின் மீது பேராசை கொண்டுள்ளன? எங்களுக்குரியதை தவிர வேறு எதையுமே நாங்கள் நாடவில்லையே. பிறகு ஏன் வேற்று மக்கள் எங்களை வென்று அடிமைகளாக்க விரும்புகின்றனர்? நாங்கள் வேண்டுவதெல்லாம் எங்களை தனித்திருக்க விடுங்கள், எங்களது வாழ்முறையை தொடர்ந்து பின்பற்ற விடுங்கள் என்பதே. பின்னாளில் எங்களை ஆக்கிரமிக்கப் போகிறவர்களின் மத்தியில் சென்று சேவை செய்ய வேண்டும் என்பதை என்னிடம் எதிர்பார்க்கிறார்கள். அவர்களில் நோயுற்றவர்களை குணப்படுத்த வேண்டும். இன்னமும் துவங்காத போரில் காயமுற்றவர்களுக்கு உதவ வேண்டும். என்னை குறித்து உரைக்கப்பட்ட கணிப்புகளை நான் அறிந்துள்ளேன். அதில் குறிப்பிட்டுள்ள முக்கிய பகுதிகளும் நடக்க இருக்கும் நிகழ்ச்சிகளும் எனக்கு தெரியும். எனினும் யாக் ஒரு தடத்தை பின்பற்றி செல்வதைப் போல நானும் சென்றாக வேண்டும். பாதையிலுள்ள நிறுத்தங்களும் தங்குமிடங்களும் கூட எனக்கு தெரியும். எங்கு மேய்வது கெடுதலானது என்பதை அறிந்தும் கூட இறுதியாக சேர வேண்டிய இடத்தையும் அறிந்துள்ளதால் சிரமத்தை எதிர்கொண்டேயாக வேண்டும். ஆனாலும் அவையெல்லாம் மாண்புமிக்க காரியங்களாக யாக்கிற்கு தோன்றியிருக்க கூடும். ஏனெனில் மலைக்குன்றின் உச்சியில் பயபக்தியுடன் வணங்குதற்குரிய ஒன்றிற்காகவும் புனித நகரம் பார்வையில் படும் வேளை வருவதற்காகவும் பூம் பூம் என ஒலித்த ஆலய மேளங்களின் முழக்கத்தை கேட்டு குலுங்கி கண் விழித்தேன். எப்போது உறங்கினேன் என்பது எனக்கு தெரியவில்லை. பெக்குகளுக்கு ஒவ்வாத ஒரு எண்ணம் தோன்றிய நிலையில் தள்ளாடியவாறே எழுந்தேன். தூக்கத்தில் மரத்து போன கரங்களால் பிடியில் சிக்காத மேலங்கியை துளாவினேன். என் கண் விழிக்கவே முடியாது. படிகளில் விழமாட்டேன் என நம்புகிறேன். ஓ, இந்த இடம் ஏன் இவ்வளவு குளிராக இருக்கிறது? லாமாவாக இருநூற்று ஐம்பத்தி மூன்று விதிகளுக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டுமா? அல்லது அதில் ஒன்றை இப்போது மீறிவிட்டேன். திடீரென எழுப்பப்பட்டதால் வன்முறை எண்ணம் சற்று மிகையாக என் மனதில் தோன்றிவிட்டது. தள்ளாடியவாறே வெளியேறி பிறருடன் சேர்ந்து கொண்டேன். அன்றுதான் அந்த மடத்திற்கு வந்திருந்த அவர்களும் உணர்ச்சிகள் மழுங்கிய நிலையில் இருந்தனர். அனைவரும் ஆலயத்திற்குள் நுழைந்து வழிபாட்டின் மந்திர உச்சாடனத்திலும் பதில் உச்சாடனத்திலும் கலந்து கொண்டோம். ஆபத்தான பள்ளங்களும் எதிர்கொள்ள வேண்டிய சிரமங்களும் முன்னுரைக்கப்பட்டுள்ள போது ஏன் நீங்கள் அவற்றை தவிர்த்திருக்க கூடாது என்று என்னிடம் கேட்கப்பட்டது. அதற்கு என்னுடைய மிக தெளிவான பதில், நான் அத்தீர்க்க தரிசனங்களை தவிர்த்திருக்க கூடுமானால் அத்தகைய தவிர்த்தலே அவை அனைத்தும் பொய் என்பதை நிரூபணமாக்கிவிடுமே. கணிப்புகள் நிகழக்கூடியவைதான். அவற்றின் பொருள் மனிதனுக்கு சுதந்திரமல்ல என்பதல்ல. அக்கருத்துக்கு அவை முற்றிலும் மாறானவை. ஒருவர் டார்ஜிலிங்கிலிருந்து வாஷிங்டனுக்கு செல்ல விரும்பலாம். துவங்குமிடமும் சேருமிடமும் அவருக்கு தெரியும். சிறிது நேரத்தை செலவழித்து தேசப்படத்தின் உதவியை நாடினால் சேருமிடத்தை அடைய குறிப்பிட்ட சில இடங்களை கடக்க வேண்டி இருக்கும். குறிப்பிட்ட அந்த இடங்களை தவிர்ப்பது சாத்தியம்தான் என்றாலும் கூட அது எப்போதுமே அறிவார்ந்த செயலாக இருக்காது. பயணம் மேலும் நீண்டதாகவோ அல்லது அதிக செலவோ அதன் விளைவாக ஏற்படக்கூடும். அதே போல ஒருவர் லண்டனிலிருந்து இன்வெர்னஸுக்கு மோட்டார் ஊர்தியில் பயணம் போகலாம். தேர்ந்த ஓட்டுநர் தேசப்படத்தை பார்ப்பார். பயண பாதைகள் பற்றிய குறிப்புகளையும் உரிய அமைப்புகளிடமிருந்து பெறுவார். அவ்வாறு செய்தால் மோசமான சாலைகளை அவரால் தவிர்க்க இயலும். தவிர்க்க இயலாத பட்சத்தில் அவற்றை எதிர்கொள்ள தயாராகி நிதானமாக ஊர்தியை ஓட்டுவார். கணிப்புகளும் அது போன்றவையே. மென்மையான சுலப வழியை நாடுவது எப்போதுமே பலன் தராது. பௌத்தராகிய நான் மறுபிறவியை நம்புகிறவன். இந்த பூமிக்கு நாம் வருவது படிப்பினைகளை கற்கவே என்றும் நம்புகிறேன். ஒருவர் பள்ளியில் பயிலும் போது எல்லாமே கடினமாகவும் கசப்பாகவும் தோன்றுகிறது. வரலாறு, பூகோளம், கணிதம் எதுவாயினும் சரி, அப்பாடங்கள் தேவையற்றதாகவும் பயனற்றதாகவும் எண்ணியிருப்போம். பள்ளியில் இருக்கும் வரை அவ்வாறாக நமக்கு தோன்றக்கூடும். பள்ளியை விட்டு வெளியேறிய பின் பழைய நல்லதொரு பள்ளியை நினைத்து ஏங்குவதும் சாத்தியம். அப்பள்ளியை குறித்து நமக்கு பெருமையாகவும் இருக்கும். அதன் நினைவாக ஒரு அடையாள சின்னத்தையோ கழுத்து பட்டையையோ அல்லது தனிச்சிறப்புமிக்க ஒரு நிறத்தையோ அங்கியின் மேல் அணியக்கூடும். ஆக வாழ்வும் அப்படித்தான் கடினமானது, கசப்பானது. நாம் இங்கு கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் நமக்காகவே வடிவமைக்கப்பட்டுள்ளன, வேறு எவருக்கும் அல்ல. ஆனால் இந்த பூமி என்னும் பள்ளியிலிருந்து வெளியேறிய பின் ஒருவேளை பெருமையாக ஒரு அடையாள சின்னத்தை நானும் அணிந்து கொள்ளக்கூடும். அதிர்ச்சியா? எந்த பௌத்தருக்கும் அவ்வாறு இருக்காது. மரணம் என்பது பழைய வெறுமனையான கூட்டை விட்டு நீங்கி மேலானதோர் உலகத்தில் மீண்டும் பிறப்பதுதான். பிற்காலத்தில் எனது தலையை சுற்றி காணக்கூடிய ஒளிவட்டம் பகட்டாய் இருக்கும் என நிச்சயமாக நம்புகிறேன். காலை வெளிச்சம் தோன்றியதும் சுற்றி பார்ப்பதற்கு ஆர்வமாயிருந்தோம். வயதான சிலர் நேற்றிரவு காண தவறியவர்களை சந்திக்க விரும்பினர். வேறு எவரையும் விட ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்த ஆளையே தூக்கும் பட்டங்களையே நான் காண விரும்பினேன். முதலாவதாக பல்வேறு பகுதிகளையும் பாதைகளையும் அறிந்து கொள்வதற்காக மடத்தை சுற்றி காண்பித்தனர். மேற்கூரையிலிருந்து சுற்றிலும் பார்க்கும்போது வானுயர் சிகரங்கள் தெரிந்தன. கீழ்ப்புறம் நோக்கிய போது அச்சுறுத்தும் கணவாய்களை கண்டோம். தூரத்தில் சக்தி நிறைந்த ஒரு மஞ்சள் ஓடையை காண முடிந்தது. அருகே ஆகாயம் போன்ற நீல நிறம் கொண்ட ஓடையில் சிற்றலைகள் ஓடிக்கொண்டிருந்தன. அமைதியான கணங்களில் கலகலவென மகிழ்ச்சி பொங்க ஓடும் ஒரு சிற்றாறு எங்களுக்கு பின்னே செல்வது கேட்டது. அது மலைகளை விட்டு ஆர்வத்துடன் வேகமாக ஓடி உருண்டோடும் வேறு பல ஆறுகளோடு கலக்கும். இந்தியாவை அடைந்ததும் பிரம்மபுத்திரா என வழங்கப்படும் பெரும் ஆறாக மாறிவிடும். பின் அது புனித கங்கையாற்றில் கலந்து இறுதியில் வங்காள விரிகுடாவை அடையும். சூரியன் மலைகளுக்கு மேலே எழும்பிக் கொண்டிருந்தது. குளிர்காற்று வேகமாக மறைந்தது. வெகு தூரத்தில் தனித்த ஒரு பிணந்தின்னி கழுகு காலை உணவை தேடி பாய்ந்து பறந்தது. அருகிலிருந்த லாமா மிகுந்த மரியாதையுடன் சுற்றுப்புறத்தில் உள்ள ஆர்வமிகு அம்சங்களை சுட்டி காட்டினார். அனைவராலும் அன்பு செலுத்தப்படும் மிங்யார் தொண்டுப் அவர்களின் பராமரிப்பில் உள்ள இளைஞன் தான் என்பதும் நெற்றிக்கண் உடையவன் என்பதும் மிகுந்த மரியாதைக்கான காரணங்கள் தவிர நிரூபணமான அவதாரமும் கூட. த்ருல்கு என்று நாங்கள் அத்தகையோரை குறிப்பிடுவோம். அவதாரங்களை கண்டறியும் வழிமுறையை பற்றி அறிந்து கொள்ள சிலர் ஆர்வம் கொண்டிருக்கலாம். ஒரு சிறுவனின் பெற்றோர் மகனின் நடத்தையை கொண்டு அறியலாம். வழக்கத்தை விட அவனுக்கு அதிக அறிவு கூர்மை இருப்பதாக கருதலாம். அல்லது சாதாரணமாக விளக்க இயலாத சில நுட்பமான ஞாபக சக்தி அச்சிறுவன் வசம் இருப்பதாக எண்ணலாம். அத்தகைய பெற்றோர் அருகில் உள்ள மடத்தின் மடாதிபதியை அணுகுவார்கள். மடாதிபதி சிறுவனை பரிசீலிக்க ஒரு குழுவை அமைப்பார். பூர்வாங்கமாக சிறுவனின் முற்பிறவி ஜாதகங்கள் கணிக்கப்படும். உடலில் ஏதேனும் குறியீடுகள் உள்ளனவா என்பதும் கண்டறியப்படும். உதாரணமாக கைகளில், தோள்பட்டையில் அல்லது கால்களில் ஏதேனும் ஒரு குறிப்பிடத்தக்க அடையாளத்தை கொண்டிருக்க வேண்டும். அந்த குறியீடுகளை எல்லாம் கண்டறிந்த பின் அச்சிறுவன் முற்பிறவியில் யாராக இருந்தான் என்பதை தெரிந்து கொள்ள ஏதேனும் ஒரு அறிகுறியை தேடுவார்கள். ஒருவேளை லாமாக்களின் குழுவே அச்சிறுவனை அடையாளம் கண்டுணர முடியும். என் விஷயத்தில் அவ்வாறு நிகழ்ந்தது. அவ்வாறு கண்டுபிடி கண்டறியப்பட்ட சிறுவனின் முந்தைய வாழ்வில் அவன் வசமிருந்த சில பொருட்களும் கிடைக்கக்கூடும். அவற்றை அதே மாதிரியான வேறு சில பொருட்களுடன் சேர்த்து அவனிடம் காட்டுவார்கள். அப்பொருட்கள் அனைத்தையும் அடையாளம் கண்டறிய வேண்டும். அவை முற்பிறவியில் அச்சிறுவனுக்கு பழக்கமான ஒன்பது பொருட்களாய் இருக்கக்கூடும். அதை அவன் மூன்று வயதில் செய்ய வேண்டும். மூன்று வயது என்பது மிக குறைந்த வயது. பழைய பொருட்களை பற்றி பெற்றோர்கள் விளக்கினாலும் கூட அச்சிறுவனால் அதை புரிந்து கொள்ள இயலாது. வயது இன்னும் குறைவாய் இருந்தால் மேலும் நல்லது. உண்மையில் பார்க்க போனால் எவ்வாறாக செயல்பட வேண்டும் என்பதை பெற்றோர்கள் எடுத்து கூறியிருந்தாலும் கூட அது ஒரு முக்கிய விஷயமே அல்ல. சிறுவன் தேர்ந்தெடுக்கும் சமயத்தில் அவர்கள் இருக்கப் போவதில்லை. சுமார் முப்பது பொருட்களிலிருந்து ஒன்பது பொருட்களை அவன் தேர்வு செய்ய நேரலாம். இது தவறான பொருட்களை தேர்ந்தெடுத்தால் அவன் தோல்வியுறுவான். ஒருவேளை அவன் வெற்றி அடைந்தால் முற்பிறவியின் மறு அவதாரமாக வளர்க்கப்படுவான். அவனுக்கு கல்வி வலிந்து திணிக்கப்படும். அவனது ஏழாவது பிறந்த நாளில் எதிர்காலம் குறித்த கணிப்புகள் வாசிக்கப்படும். அவ்வாறாக வாசிக்கப்படும் கணிப்புகளையும் அவற்றின் உட்பொருளையும் அந்த வயதில் நன்றாக புரிந்து கொள்வான் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவனால் புரிந்து கொள்ள முடியும் என்பதை என் சொந்த அனுபவத்திலிருந்தே கூற இயலும். அருகில் மிக மரியாதையுடன் மாகாணத்தின் சிறப்பம்சங்களை எடுத்துக்கூறிய லாமாவிற்கு மேற்கூறிய விஷயங்கள் அனைத்தும் தெரிந்திருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அங்கேயுள்ள நீர்வீழ்ச்சியின் வலதுபுறத்தில் நோலிமி டேங்கரி எனப்படும் மூலிகையை சேகரிப்பதற்கு உகந்த இடம். அதன் சாறு காலில் ஏற்படும் காய்ப்புகளையும் உடலில் தோன்றும் கழலைகளையும் போக்கக்கூடியது. நீர்க்கோவை, மஞ்சள் காமாலை போன்ற நோய்களையும் தணிக்க வல்லது. மற்றொரு புறத்தில் உள்ள ஏரியில் பாலிகோனம் ஹைட்ரோபியர் எனப்படும் செடி கிடைக்கும். அது இளஞ்சிவப்பு நிற பூக்களையும் கூர்முனை கொண்ட தடித்த இலைகளையும் கொண்டிருக்கும். அது நீருக்கு கீழே வளரும் இயல்புள்ளது. அதன் இலைகளை கீழ்வாத நோயை தணிப்பதற்கும் காலராவை குணப்படுத்தவும் பயன்படுத்தினோம். இங்கு நாங்கள் சாதாரண மூலிகைகளையே சேகரித்தோம். அரிதான மூலிகை செடிகள் உயர்நில பகுதிகளில் மட்டுமே கிடைக்கும். சிலர் மூலிகைகள் பற்றி அறிவதில் நாட்டம் கொண்டுள்ளனர். பொதுவான சில மூலிகைகளையும் அவற்றை எதற்காக பயன்படுத்துகிறோம் என்பது பற்றிய விவரங்களையும் இங்கு குறிப்பிடுகிறேன். அவற்றிற்கு ஆங்கில பெயர்கள் ஒருவேளை இருந்தாலும் எனக்கு அது தெரியாது. எனவே லத்தீன் பெயர்களையே குறிப்பிடுகிறேன். அலியம் சட்டைவம் நல்லதொரு கிருமி நாசினி. அது இதய கோளாறுகளுக்கும் ஆஸ்துமாவிற்கும் அதிகமாக பயன்படுத்தப்படும். பால்ச மாடன்ஜான் மிராக் மற்றொரு நல்ல கிருமிநாசினி. இது சிறு அளவிலேயே பயன்படுத்தப்பட வேண்டும். அதை பல்லீறுகளுக்கும் கோழை படலத்தில் ஏற்படும் கோளாறுகளுக்காகவும் பயன்படுத்தினோம். இதனை உட்கொண்டால் ஹிஸ்டீரியா எனப்படும் மன உளைச்சல் வெறியை போக்கும். உயரமாக வளரும் ஒரு செடியில் சந்தன நிற பூக்கள் மலரும். அதன் சாறு பூச்சிக்கடிகளை தவிர்க்கும். அச்செடியின் லாட்டின் பெயர் பொக்கோனியா கார்டேட்டா. ஒருவேளை பூச்சிகளுக்கு அப்பெயர் தெரிந்திருக்கும். அப்பெயரை அவற்றை பயமுறுத்தியிருக்கும். கண்ணின் மணியை விரிவடைய செய்வதற்கு பயன்படும் ஒரு செடி செடியும் எங்கள் நாட்டில் இருந்தது. எஃபிட்ரா சினிகா என்று லத்தீனில் வழங்கப்படுகிற அச்செடியின் செயல்பாடு கண்மணியை விரிவடைய செய்வது மட்டுமின்றி தசைகளையும் ஓய்வெடுக்க வைக்கும். அம்மூலிகை குறைந்த இரத்த அழுத்தத்திற்கு மிகுந்த பயனை தருவது தவிர ஆஸ்துமாவை குணப்படுத்துவதற்கும் பெருமளவில் அது திபெத்தில் பயன்படுத்தப்பட்டது. அச்செடியின் வேர்களையும் கிளைகளையும் காய வைத்து பொடியாக்கி அவற்றை பயன்படுத்தினோம். மருத்துவர் நோயாளி இருவருக்குமே காலரா வெறுப்பூட்டக்கூடிய நோய். அதன் காரணம் சீல்புண் பரப்பிலிருந்து வெளியாகும் கழிவுகளினால் தோன்றும் நாற்றம்.
லிக்கஸ்டிகம் லெவிஸ்டம் என்னும் மூலிகை நாற்றத்தை ஒழித்துவிடும். பெண்களுக்கு ஒரு சிறப்பு குறிப்பு. சீனர்கள் ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சிஸ் எனப்படும் செம்பருத்தி இதழ்களை கண்புருவங்கள், காலணிகளின் தோல் ஆகிய இரண்டுக்குமே கருப்பு வண்ணம் தீட்ட பயன்படுத்தினர். ஜுரத்தினால் அவதிப்படும் நோயாளிகளின் உடல் சூட்டை தணிக்க அதன் இலைகளை கொதிக்க வைத்து அதிலிருந்து திரவம் தயாரித்து பயன்படுத்துவோம். மீண்டும் பெண்மணிகளுக்கு லிலியம் டிக்ரினியம் கருப்பையின் நரம்பு வலியை குணப்படுத்தும். பிளாக்கூட்டியா இண்டிகா இலைகள் பெண்களின் தனிப்பட்ட பிரச்சனைகளை பலவற்றை போக்குவதற்கு உதவும். சுமாக் ருஸ்குரூப் வெர்னிசிஃபெரா சீனர்களுக்கும் ஜப்பானியர்களுக்கும் சீன மெருகு எண்ணெய் லாக்வர் தயாரிக்க உதவும். அக்குழுமத்தில் கிடைக்கும் கிளாப்ராவை நீரிழிவு நோய்க்கு பயன்படுத்தலாம். தோல்வியாதி, சிறுநீர் தொந்தரவு, சிறுநீர்ப்பை அழற்சி ஆகியவற்றிற்கு அரோமேட்டிகா உதவியது. சிறுநீர் பையில் ஏற்படும் கோளாறுகளுக்கு மற்றொரு சக்தி வாய்ந்த மருந்தை பயன்படுத்தினோம். வாரத்தில் மூன்று நாட்கள் பட்டங்களில் பறந்தேன். மீதி நாட்களில் குதிரையில் ஏறி ஒவ்வொரு குழுவாக சென்று குறுகிய காலத்தில் எந்தளவு கற்றுக்கொள்ள கூடுமோ அந்தளவு கற்றேன். பட்டத்தில் உயரே பறக்கும்போது வழக்கமான இயற்கை காட்சிகளை அடிக்கடி கண்டேன். மூலிகை சேகரிப்பாளர்களின் யாக் தோலினால் செய்யப்பட்ட கருத்த கூடாரங்களையும் பார்த்தேன். சேகரிப்பாளர்களை சுற்றிலும் யாக்குகள் மேய்ந்து கொண்டிருந்தன. வார இறுதியில் அவை மூலிகைகளை சுமந்து செல்ல வேண்டியிருக்கும். கீழை நாடுகளில் உள்ளவர்கள் அம்மூலிகைகளில் பெரும்பாலானவற்றை அறிந்திருக்க கூடும். சில மூலிகைகள் மேலை நாட்டினரால் இன்னும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. எனவே அவற்றிற்கு லத்தீன் பெயர்கள் இல்லை கிடையாது. அம்மூலிகைகளை குறித்து தெரிந்து கொண்டது எனக்கு பெரும் பயனை தந்தது. பறப்பது பற்றி அறிந்து கொண்டதும் பயனுள்ளதாகவே இருந்தது. பின் மற்றொரு விபத்து ஏற்பட்டது. ஒரு பிக்கு என்னை உன்னிப்பாக கவனித்து வந்தார். பறப்பதற்கான அவரது முறை வரும்போது என்னளவு நன்றாக பறக்க அவரால் இயலும் என எண்ணியிருக்க வேண்டும். அவர் சாதாரண பட்சத்தில் தான் பறந்தார். உயரே போன பட்டம் வினோதமாக செயல்பட்டது. கருவியின் போக்கை கட்டுப்படுத்த வேண்டி அவர் வலிந்து செயல்பட்டதே அதற்கு காரணம். ஒரு திடீர் தள்ளாட்டத்திற்கு பின் பட்டம் பக்கவாட்டில் சாய்ந்து கீழ் நோக்கி சென்றது. மர கட்டமைப்பு வெட்டி முறிக்கப்பட்ட ஓசை கேட்டது. பிக்கு பக்கவாட்டில் வெளியே வீசப்பட்டார். உடல் சுழன்றபடி கீழே விழுந்தார். தலைக்கு மேலாக அவரது அங்கியும் சுழன்றது. கூடவே பல பொருட்களும் கீழே விழுந்தன. சம்பா கிண்ணம், மரக்கோப்பை, மணிமாலை, மந்திரிக்கப்பட்ட பல தாயத்துகள் ஆகியவை அவற்றில் அடங்கும். இனி அவை அவருக்கு தேவையில்லை. சுழன்றபடி இறுதியாக கீழேயுள்ள கணவாயில் மறைந்து போனார். பின் உடல் தரையில் மோதிய ஓசையும் கேட்டது. அனைத்து நல்ல விஷயங்களும் மிக விரைந்து முடிவடைகின்றன. நாள் முழுவதும் உழைப்பு, கடின உழைப்பு. மூன்று மாத பயணம் மிக விரைவாக முடிவுக்கு வந்துவிட்டது. மகிழ்ச்சியுடைய எண்ணற்ற மலை பயணங்களில் இதுவே முதலாவது. வாசற்கருகிலுள்ள மற்றொரு டிரா ஏப்பாவிற்கும் ஒருமுறை பயணம் செய்தோம். திரும்புவதற்கு மனமின்றி தயக்கத்துடனே எங்களது குறைந்தளவு உடைமைகளை கட்டினோம். பட்ட வல்லுநர்கள் ஆளை தூக்கும் அழகான சிறிய பட்ட வடிவ மாதிரி ஒன்றை தயார் செய்து எனக்கு பரிசாக அளித்தார். அடுத்த நாள் திரும்ப வீட்டிற்கு பயணமானோம். வரும்போது செய்ததைப் போலவே எங்களில் சிலர் வேகமாக திரும்பி சென்றோம். பிரதான பிக்குகளின் குழுவும் சீடர்களும் மெதுவாக பின்தொடர்ந்தனர். சுமைகளோடு இருந்த விலங்குகள் நிதானமாக அவர்களின் பின்னே வந்தன. இரும்பு மலைக்கு திரும்பியது மகிழ்ச்சியை தந்தது. ஆனால் புதிய நண்பர்களை விட்டு பிரிந்து வந்ததும் மலைகளில் கிட்டிய சுதந்திரத்தை இழந்ததும் வருத்தம் அளித்தது. ஓம். தொடரும்.